இதுதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நரி, குள்ள நரி, பெரிய காட்டுப்பூனை பிடிக்கிற கூண்டு இதுதான். இது வரைக்கும் எத்த சோடு செஞ்சுருக்கிறோம் பாருங்கள். நல்லா நிதியில் ஸ்ட்ராங்காக செஞ்சு எப்படி செஞ்சுருக்கிறோம் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ரெண்டு கூண்டாக பிரிச்சிருக்குது. இதிலிருந்து இது வரைக்கும் ஒன்று, இதிலிருந்து இது வரைக்கும் ஒன்று. இது எதுக்குன்னா உள்ளே இறைய விட்றதுக்கு உயிரோட உயிரோட இடைய இறைய உள்ளே விட்டோம்னா அந்த ந நரியோ காட்டு பூனையோ வந்து அதை பிடிக்க முடியாது. அந்த இறையை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து உள்ளே விழுந்துரு. இந்த இறையை உள்ளிட்டு இது லாக் இப்படி பண்ணிட்டோம்னா இறை அப்படியே உள்ளே இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதுதான் கேட்டு நுழைவாயில். உள்ளே அதில் தான் இறை கட்டி விடுறது. இதில் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரங்கு, பெரிய ஸ்ப்ரங்கு இருக்குது. அது ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன அடி அடிக்குது பார்த்தீங்களா? இந்த கம்பி வந்து எதுக்குன்னா அந்த இறை விழுந்ததுக்கப்புறம் ஒரு லாக் கீழே விழுந்துரு. அந்த லாக் இதை கீழே தண்ணி கழண்டுச்சு கழண்டு வச்சு அந்த லாக்கு வந்து இப்படி கீழே விழுந்துக்கு. இது வந்து நீக்க முடியாது, அடித்ததுனால நீக்க முடியாது. பிரம்மாண்டமான கூட்டு பாருங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரங்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுக்கணும். அதுக்கு தான் இந்த ஸ்ப்ரங்கு கொடுத்துருக்குது. ஆனால் லைட்டான ஸ்ப்ரங்கு கொடுத்தா அது அடிக்காது, பெரிய கூண்டாக இருக்கிறதுனால. நான் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. காட்டு பகுதி எப்படி இருக்குது பாருங்க. இது பார்த்திங்கன்னா பெருங்கம்பி, இது எப்படியும் எது முட்டிக்கிட்டு வர முடியாது. இது பார்த்திங்கன்னா சிறுகம்பியாக வைக்கணும். ஏன்னா சிறுகம்பியாக வைக்கலைன்னா உள்ளுட்டுருக்கிறத கால் விட்டு நோண்டி அதை தின்னு போடும். அதனால் இதுக்கு எப்பவுமே நாம் சிறுகம்பியாக தான் வைக்கணும். நாம் உயிரோடு விடுற கூண்டு வைக்கிறதுக்கு சிறுகம்பியாக தான் வைக்கணும். இது வந்து இறமாட்டுறது.
நம்ம பார்த்தீங்கன்னா இதில் ஸ்ப்ரங்கு டபுள் ஸ்ப்ரங் போட்டிருக்கிறோம். அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங் நல்லா இருக்குது. கூண்டுக்குள்ளே வருங்க ஸ்ப்ரங்கு விட்றோம் பாருங்க, என்ன அடி அடிக்கும் பாருங்க. அடி பார்த்தீங்களா? பிரம்மாண்டமான கூடு பாருங்க. நீங்கள் அதனுடைய பிரம்மாண்டத்தை பார்க்க வீடியோவில் சிறுசாக தெரியும். இப்போ காலை மேலே வைக்கிறோம் பாருங்க. நம்ம காலை எத்த சோறு இருக்குது பாருங்க. கூண்டு இப்போ எத்த சோறு இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நாம் நின்னோம்னா இதை பாருங்க, இடுப்பு அளவுக்கு இருக்குது. இடுப்பு அவலம்.